வாங்க, நம்ம மனசுல ஒரு பெரிய ஐடியா இருக்குன்னு வச்சுக்கோங்க, ஒரு நல்ல யோசனை. அது எப்படி சமூகத்துல ஒரு பெரிய மாற்றத்தை உண்டாக்குற இயக்கமா மாறுது? ஆச்சரியமா இருக்கும். ஆனா அது பெரும்பாலும் ஒரு சட்ட ஆவணத்துல இருந்து தான் தொடங்குது. இன்னைக்கு நாம அப்படி ஒரு அறக்கட்டளை பத்திரத்தை எடுத்து ஒரு பெரிய கனவு எப்படி சட்டப்பூர்வமான வார்த்தைகள்ல வடிவமைக்கப்படுதுன்னு பார்க்க போறோம்.
ஒரு ஆர்கனைசேஷனோட பர்த் சர்டிபிகேட், அதோட ரூல் புக்னு கூட இதை சொல்லலாம். வெறும் பேப்பர்ல இருக்கிற வார்த்தைகள் எப்படி நிஜமான செயல்களா மாறுதுன்னு பார்க்க போறோம். இது வெறும் காகிதம் இல்ல, ஒரு பெரிய மாற்றத்தோட அஸ்திவாரம். சோ நம்மளோட பயணம் எப்படி இருக்க போகுது? முதல்ல இந்த ஃபவுண்டேஷனோட ப்ளூ பிரிண்ட் என்னன்னு பாப்போம். அப்புறம் இத ஆரம்பிச்சவங்க யாரு, அவங்களோட விஷன் என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். அதுக்கப்புறம் இதோட ரூல்ஸ், இது எப்படி ரொம்ப காலத்துக்கு நிலைச்சு நிக்கும், கடைசியா இதுல இருந்து நம்ம கத்துக்க வேண்டிய விஷயம் என்ன, எல்லாத்தையும் ஒன்னொன்னா பார்க்கலாம்.
சரி, முதல் பகுதிக்குள்ள போலாம். மாற்றத்துக்கான ஒரு வரைபடம். பாருங்க, எந்த ஒரு பெரிய விஷயமா இருந்தாலும் அது முதல்ல ஒரு ஐடியாவா தான் இருக்கும், அப்புறம் தான் அது ஒரு டாக்குமெண்டா மாறும். இந்த அறக்கட்டளையோட கதை ஆரம்பிக்கிற அந்த முக்கியமான டாக்குமெண்ட்டை தான் இப்ப நாம பார்க்க போறோம்.
நாம அனலைஸ் பண்ண போறது புத்தா சம்ஸ்கார் கேந்திரா ஃபவுண்டேஷனோட ட்ரஸ்ட் டீடு. இது அக்டோபர் 2025ல புதுக்கோட்டையில பதிவு செய்யப்பட்டிருக்கு. இந்த இடமும் காலமும் ரொம்ப முக்கியம், ஏன்னா அது அவங்களோட நோக்கங்களை புரிஞ்சுக்க நமக்கு ஹெல்ப் பண்ணும்.
ஓகே, அடுத்ததா இந்த ஃபவுண்டேஷனுக்கு பின்னாடி இருக்கிறவங்க யாரு, இது எங்கிருந்து செயல்படுதுன்னு பார்க்கலாம். ஏன்னா எந்த ஒரு அமைப்புக்கும் உண்மையான உயிர் கொடுக்கறது அதுல இருக்கிற மனுஷங்க தான், இல்லையா?
இவங்க தான் இந்த ஃபவுண்டேஷனை வழிநடத்துற போர்ட் ஆஃப் ட்ரஸ்டீஸ். ஃபவுண்டர்ல இருந்து ஃபினான்ஷியல் ட்ரஸ்டி வரைக்கும் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு முக்கியமான ரோல் இருக்கு. இந்த மாதிரி ஒரு தெளிவான அமைப்பு தான் எல்லாம் சரியா நடக்கிறதுக்கு காரணம்.
இதோட ஹெட் ஆபீஸ் தமிழ்நாட்டுல புதுக்கோட்டையில இருக்கு. ஆனா அவங்களோட மிஷன் அது இந்தியா முழுக்க செயல்படணுங்கிறது. பாத்தீங்களா, ஒரு சின்ன ஊர்ல இருந்து ஒரு முழு தேசத்துக்கான கனவு.
சரி, இப்போ இந்த டாக்குமெண்டோட இதய பகுதிக்கே வந்தாச்சு. இந்த ஃபவுண்டேஷனோட விஷன் என்ன? இந்தியாவுக்காக இவங்க என்ன செய்ய நினைக்கிறாங்க? ஏன்னா ஒரு அமைப்போட உண்மையான ஆன்மாவே அதோட நோக்கத்துல தான் இருக்கு. அப்போ அவங்களோட மிஷன் என்னதான்? ரொம்ப சிம்பிளா சொல்லணும்னா 4 முக்கியமான ஏரியாஸ்ல அவங்க கவனம் செலுத்துறாங்க. சமூகம், ஹெல்த், எஜுகேஷன், அப்புறம் சுற்றுச்சூழல். வாங்க ஒவ்வொன்னா பார்க்கலாம். முதல்ல கம்யூனிட்டி எம்பவர்மெண்ட், அதாவது சமுதாய மேம்பாடு. இது சும்மா உதவி செய்யறது மட்டும் இல்ல, இளைஞர்களுக்கும் பெண்களுக்கும் தொழிற்பயிற்சி கொடுக்கறது, சுய உதவி குழுக்களை ஆரம்பிக்கிறது, நிலம் இல்லாதவங்களுக்கு நிலம், வீடு இல்லாதவங்களுக்கு வீடு, இப்படி மக்களை அவங்க காயில நிக்க வைக்கிறது தான் இவங்களோட முதல் இலக்கு.
அடுத்தது ஹெல்த் அண்ட் வெல்னஸ், அதாவது சுகாதாரம். குறிப்பா ஏழை மக்களுக்காக ஹாஸ்பிட்டல்ஸ், டிஸ்பென்சரிஸ் ஆரம்பிக்கிறது. அது மட்டுமல்ல, ஆம்புலன்ஸ் சர்வீஸ், எய்ட்ஸ் மாதிரி நோய்கள் பத்தின விழிப்புணர்வு, கண் தானம், ரத்த தானம்னு நிறைய விஷயங்கள். இதுல இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்னன்னா, சித்தா, ஹோமியோபதி மாதிரியான மருத்துவ முறைகளையும் இவங்க ஆதரிக்கிறாங்க.
அடுத்து கல்வி மற்றும் குழந்தைங்கள் நலன். ஸ்கூல், காலேஜ், அனாதை இல்லங்கள் ஆரம்பிக்கிறது, இதெல்லாம் ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் படிப்ப பாதியில விட்டவங்களுக்காக கம்யூனிட்டி காலேஜ் நடத்துறது, தெருவோர குழந்தைங்களை பாதுகாக்கிறதுன்னு நிறைய இருக்கு. இது ஒரு சமூகத்தோட எதிர்காலத்துக்கான ஒரு முக்கியமான இன்வெஸ்ட்மெண்ட் இல்லையா? கடைசியா ஆனா ரொம்ப முக்கியமா சுற்றுச்சூழல். மனுஷங்க நல்லா இருந்தா மட்டும் போதாது, நாம வாழ்ற இந்த பூமியும் நல்லா இருக்கணும். அதுக்காக ஆர்கானிக் ஃபார்மிங், மரம் நடுறது, தண்ணீரை சேமிக்கிறது, அழிஞ்சு வர உயிரினங்களை பாதுகாக்கிறதுன்னு இவங்களோட லிஸ்ட் ரொம்ப பெருசு.
ஓகே, இதுவரைக்கும் இந்த ஃபவுண்டேஷன் ஏன் ஆரம்பிச்சாங்க, அவங்களுடைய நோக்கம் என்னன்னு பார்த்தோம். இப்போ இது எப்படி வேலை செய்யுது, இதோட ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் என்னன்னு பார்க்கலாம்.
சரி, ஒரு முக்கியமான முடிவு எடுக்கணும்னா அது எப்படி நடக்குது? ஃபர்ஸ்ட் ஒரு மீட்டிங் கால் பண்ணுவாங்க. அதுக்கு குறைஞ்சது 7 நாள் நோட்டீஸ் கொடுக்கணும். அந்த மீட்டிங்குக்கு குறைஞ்சது 2 ட்ரஸ்டீஸ் வந்திருக்கணும். இதத்தான் கோரம்னு சொல்லுவாங்க. அப்புறம் மெஜாரிட்டி ஓட்டுல ஒரு தீர்மானம் பாஸ் ஆகும். இந்த சிஸ்டம் எல்லாமே வெளிப்படையா நடக்குதுன்னு உறுதிப்படுத்துது.
இங்க பாருங்க, பவர் எப்படி பிரிச்சு கொடுத்திருக்காங்கன்னு. மேனேஜிங் ட்ரஸ்டிக்கு தான் முடிவெடுக்கிற இறுதி அதிகாரம். அதே சமயம் ஃபினான்ஷியல் ட்ரஸ்டி தான் எல்லா கணக்கு வழக்குகளையும் பாத்துக்கிறாரு. சோ பவர் ஒரே இடத்துல குவியாம ஒரு பேலன்ஸ் இருக்கு. இது அந்த சிஸ்டம பாதுகாக்குது.
இந்த நம்பரை பாருங்க, ஆச்சரியமா இருக்குல்ல? இவ்ளோ பெரிய கனவுகளோட, இவ்ளோ பெரிய நோக்கங்களோட ஆரம்பிச்ச இந்த ஃபவுண்டேஷனோட ஸ்டார்டிங் கேபிட்டல் வெறும் 1000 ரூபாய். யோசிச்சு பாருங்க, பெரிய மாற்றங்கள் எல்லாம் இப்படி ஒரு சின்ன தொடக்கத்துல இருந்து தான் வருது என்பதற்கு இது ஒரு சூப்பரான உதாரணம்.
ஒரு நல்ல விஷயத்தை ஆரம்பிக்கிறது ஒரு விஷயம், ஆனா அது பல வருஷத்துக்கு நிலைச்சு நிக்கணும் இல்லையா? அதுக்கு என்னென்ன சட்ட பாதுகாப்புகள் இருக்குன்னு இப்ப பார்க்கலாம். இத ஒரு பில்டிங்கோட ஸ்ட்ராங்கான ஃபவுண்டேஷன்னு வச்சுக்கோங்களேன்.
இந்த ஃபவுண்டேஷனை பாதுகாக்க சில முக்கியமான சேஃப்கார்ட்ஸ் இருக்கு. முதல்ல இது இர்ரெவோக்கபிள் அப்படின்னா இதை யாரும் நினைச்சதும் கலைக்க முடியாது. ரெண்டாவது, இது நான் ப்ராஃபிட். இதுல வர எல்லா பணமும் அந்த நோக்கங்களுக்காக மட்டும்தான் செலவு பண்ணணும். ஒருவேளை இத கலைக்கிற நிலைமை வந்தா கூட இதோட சொத்துக்கள் இதே மாதிரி இருக்கிற இன்னொரு சேரிட்டிக்கு தான் போகும். இந்த மாதிரி ரூல்ஸ் எல்லாம் இதோட நோக்கத்தை தடம் மாறாம பாதுகாக்குது.
சரி, நாம இப்ப கடைசி கட்டத்துக்கு வந்தாச்சு. வெறும் பேப்பர்ல ஆரம்பிச்ச ஒரு விஷயம் எப்படி நிஜத்துல மக்களோட வாழ்க்கைய மாத்துற ஒரு சக்தியா உருவாகுது, அதான் இதோட முக்கியமான டேக்அவே. இந்த டாக்குமெண்ட்ல இருந்தே வர்ற இந்த ஒரு வரி பாருங்க. இந்த அறக்கட்டளை லாப நோக்கத்தில் இல்லை, சமூக நோக்கத்தில் மட்டுமே உள்ளது. இது ஒண்ணு போதும் இவங்களோட முழு நோக்கத்தையும் புரிஞ்சுக்க. ரொம்ப பவர்ஃபுல்லான வரி.
சோ வெறும் காகிதத்துல ஆரம்பிக்கிற ஒரு ப்ளூ பிரிண்ட் எப்படி ஒரு பெரிய மாற்றத்துக்கு வழிவகுக்குதுன்னு இன்னைக்கு பார்த்தோம். ஒரு பேப்பர்ல தொடங்குற இந்த வரைபடம் எதிர்காலத்துல எதையெல்லாம் உருவாக்கும்னு நினைக்கிறீங்க? இதுக்கான பதில் இந்த மாதிரி அறக்கட்டளைகளோட எதிர்கால பயணத்துல தான் இருக்கு.